தான் போட்டிருக்கிறோம். கட்டாயம் நீங்க வரணும். Thank you அக்கா.
தலைவர் சொன்னவர், எங்கண்ட இனத்துக்கு யார் எதிரி என்றா, தனக்கு யார் எதிரி என்றா, தன்னை இனத்துக்கு எதிராக நிற்கிறவன் தன் எதிரியன்னு சொன்னவர். அப்போ அதே தான் பதில் சொல்றேன் உங்களுக்கு. என்பிபி எங்களோட அதாவது வந்து அன்ற திசாநாயகன்ற கட்சி வந்து எங்களோட மக்களோட வழி எல்லாத்தையும் புரிஞ்சோண்டு முள்ளிவாய்க்கால் படுகொலை நடக்கையில் அப்படியெல்லாம் சொல்லாமல் நடந்த ஒப்புக்கொண்டு பழசை மறக்கிறதுக்கு நாங்களும் ரெடியாக இருக்கிறோம் அப்போ. ஆனால் நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் அவ ஒரு இந்த வந்த சான்ஸை மிஸ் பண்ண மாட்டோம். ஏனென்றால் இந்த சான்ஸை மிஸ் பண்ணால் ஸ்ரீலங்காவை காப்பாற்ற யாராலையுமே இல்லாது, இலங்கையை காப்பாற்ற யாராலையுமே இல்லாது இந்த முறை சான்ஸை மிஸ் பண்ணால். ஸோ அதுக்குரிய சப்போர்ட் நான் கொடுப்பேன். அதுக்காண்டி அவர்கிட்ட போய் அமைச்சு பதவியில் வேண்டி கொண்டு வாய் மூடி, என்ன பேர் வாய் மூடுற கொஞ்சம் கஷ்டம் தெரியும் தானே, அதால் வாய் மூடி கொண்டு இருக்க மாட்டேன். அப்போ நான் அவையோட டீசெண்டாக தான் கேட்பேன், நேர்மையாக தான் கதைப்பேன். எனக்கு அமைச்சு பதவி ஒன்றும் முக்கியம் இல்லை. பட் நீங்கள் தமிழர்கிட்ட இதில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றா எனக்கு சரியான முக்கியம். அவை ஒரு அமைச்சு பதவியை தந்து கொண்டு தமிழருக்கு எல்லாம் செய்வோம்டா. தெற்குல குருநாகல்ல ஒரு பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்கோ அப்படி யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் மாற மாட்டேன். நான் சண்டையே போக மாட்டேன். சரிதானே இந்த கதை? அதில் ஏதாவது பிள்ளை இல்லை தானே. இப்போ நீங்கள் தெற்குல குருநாகல்ல 6 லட்சம் ஜனத்துக்கு ஒரு 800 மில்லியன் போடுறீங்கடா, எங்கண்டா 6 லட்சம் ஜனத்துக்கு 800 மில்லியன் தந்தீங்கன்னா எங்களுக்கு காணும். நீங்கள் அதை 799 மில்லியன் ஆக்குனீங்கன்னா பிரச்சனை இருக்கு. அவ்வளோதான் எந்த பாலிசி. ஏன் அங்கே ஒரு சட்டம் இங்கே ஒரு சட்டம் பண்ணுறா எந்த பாலிசி. சரிதானே? வேற கேட்க போறீங்களா?
ஒரு கேள்வி.
ஓ
நீங்கள் வென்று முதலாவது பாராளுமன்ற அமர்வுல நீங்கள் போய் இருப்பீங்க தானே, அதுல வந்து முதலாவது உங்களோட குரல் எதற்கானதாக இருக்கும்?
ஓ ஆமாம் ஆமாம். அப்போ 21ஆம் தேதி என்ன ஸ்டார்ட் பண்ணுது?
அது பிரச்சனை இல்லை.
அதுதான் அதே அதே உரை திருப்பி வாசிக்கப்படும்.
அதே ஒரு அதாவது வந்து இப்போ நீங்க சொல்ல வர்றது 21ஆம் தேதியிலேருந்து எங்களோட பிரச்சனை வரப்போகுது.
ஓ இல்லை இல்லை, 26ஆம் தேதி ஒரு வீரர் தினம் ஸ்டார்ட் பண்ண தெரியுமா இல்லையோ?
இந்த இவ்வளவு காலமும் ஓ ஸ்டார்ட் பண்ண அது தெரியும்.
அதே உரை திருப்பி வாசிக்கப்படும்.
இல்ல நான் ஒரே கேட்கல.
தலைவற்ற கொள்கை. ஓ
இதுவரை காலமும் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து எத்தனையோ பேர் எத்தனையோ பாராளுமன்றத்துக்கெல்லாம் போய் வந்தார்கள்.
ஓகே
இப்போ எங்களோட யுத்தம் முடிந்த அப்புறம் எங்களோட மாவீரர் தினமாக இருந்தாலும் சரி, ஒரு திலீபன் அண்ணா தினமாக இருந்தாலும் சரி, பல அடக்குமுறைக்கு மத்தியில தான் நாங்கள் எல்லாத்தையும் கொண்டாடுறதுக்குரிய அதிகாரத்தையும் அமுலையும் எங்களுக்கு அவங்க தாராங்களும் இல்லையோ, அந்த குரலாக முதலாவது குரல் உங்களை இருக்குமா?
சரி. இந்த முறை நான் நிப்பேன். அப்போ நீ வேண்டாம்
பாராளுமன்ற தேர்தலில் முதலாவது குரலாக உங்களோட இருக்குமா? அது
19வது வழக்கா போட்டுக்கொள்ளு, 20வது வழக்கா போட்டுக்கொள்ளு, அண்டு நான் நிப்பேன்.
சார் எல்லா பிரச்சனைக்கும் வழக்கு தான் ஒரு தீர்வு இல்லை சார்.
இல்ல போடுவாங்க வாங்க.
சார் நீங்கள் மக்கள் பிரதிநிதியா போய் யாழ் மாவட்டத்தில இருந்து ஒரு மக்கள் பிரதிநிதியா நீங்கள் போய் பாராளுமன்றத்துல வந்து முதலாவது குரலா நீங்கள் என்னத்தை முதலாவதா கொண்டு வருவீங்க?
ஓ ஓ
எங்களுக்கான
அதாவது தலைவற்ற குரல் மௌனிக்கப்பட்டு சொல்லி கொண்டிருக்கணும், எல்லாம் சொல்லி கொண்டிருக்கணும்.
மௌனிக்கப்பட அடுத்த கதை.
தலைவற்ற கொள்ளைகள் வந்து வாழ்க்கையில ஒவ்வொரு தமிழனும் ஞாபகம் வச்சிருக்கணும். அப்போ அதை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். ஏனென்றா தலைவரையும் என்னையும் ஒப்பிடலாம். அந்த ஒரு மலை, நாங்கள் ஒரு குட்டி மண். ஆனா ஒவ்வொரு மண் மண்ணா சேர்ந்துதானப்போ ஒரு மலை ஆகலாம்.
மண்ணும் இல்லாத குஞ்சுகள்
அதால பாராளுமன்ற முதல் நாள் எங்கள்ட வெளி இவ்வளவு என்ன நடந்தது, இவ்வளவு எப்படி எங்கட தமிழினம் ஏமாற்றப்பட்டது, இனி எப்படி போக விரும்புகிறோம்ன்ற சம்பந்தமா கதை. சரி.
இந்த முறை எங்களுடைய ஒரு ரெண்டு போனா எங்களுடைய மாவீரர் தினத்தை எல்லாத்தையும் நாங்கள் சரியா செய்யலாம்.
ஓ ஓ போனான் இல்லை போடுறேன். மாவீர தினம் நான் கொண்டாடுறேன், நீ விளையாடும் பரவாயில்ல நான் கொண்டாடுறேன்.
நாங்களும் வருஷா வருஷம் கொண்டாடிக்கணும் எங்களோட மனசுக்குள்ளேயே இல்லாட்டி எங்க எங்க கிடைக்கும் செய்கிறோம்.
ரைட், சரி சரி.
ஆனா அதிகாரப்பூர்வமா நாங்கள் ரோட்டில் இறங்கி இல்லாட்டி அவங்களுக்குரிய துயிலும் இல்லங்கள்ல போய் செய்யக்கூடிய ஒரு விடுதலை எங்களுக்கு கிடைக்கும்.
அதிகாரப்பூர்வமா அவரே சொல்லியிருக்கிறாரല്ലോ, அப்போ கிடைக்கும். அவர் அப்படி கிடைக்காட்டி நாங்க கொண்டாடுவோம். வேணுமெண்டா முழு சனத்துக்கும் வழக்கு போடட்டும். அப்போ ஜோதிச்சு பேர் ஒவ்வொரு முறையும் மாவீர தினத்துக்கு மட்டும்தான் எங்கள் ஆக்கள் புதுசாக வெள்ள வட்டியல் வாரவே. நான் அதுக்கு மட்டும் நிற்க மாட்டேன். நான் அடி பிரச்சனையே தொடக்கக்கூடாது, ஒரு விஷயத்தை கேட்கக்கூடாது. 21ஆம் தேதி அன்றைக்கு எங்கட மாவீர தினம் ஸ்டார்ட் பண்ணுது. அன்றைக்கு மாவீர தினம் பாராளுமன்றத்தில் கொண்டாடப்படும். காணுமோ
போனா அதை செய்யணும். இல்லைன்னு சொன்னா நீங்க யாழ்ப்பாணம் பக்கம் வருது.
மாவீர தினம்? யாழ்ப்பாணம் இல்லை, நீ எங்க இருந்தா கல்லால் அடிச்சாவ சாக்கொள்ளு.
அல்லால் அடிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு எல்லாம் இல்லை.
21ஆம் தேதி மாவீர தினம், மாவீர தினத்துக்குரிய மௌன அஞ்சலி.
ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கிற உணர்வைத்தான் எங்களை எல்லாருக்கும் இருக்கு. எல்லா படியல்ல இருந்து எல்லாருக்கும் இருக்கு.
சரி,
தமிழனா இருக்கிற எல்லாருக்கும் இருக்க உணர்வு இதுதான்.
உண்மைதான்.
ஏன்னு சொன்னால் எங்களுக்காண்டி எங்களோட உரிமைக்காண்டி எத்தனையோ வீரர்கள் வந்து தங்களோட உயிரை தியாகம் செய்திருக்காங்க.
சரி, எஸ்,
அவர்கள் நீக்கப்பட்ட பிறகு நடக்கல.
ஆமாம், நடக்கல. ஓ,
அதுக்கு ஒரு சரியான தீர்வை நீங்க பெற்றுக் தரணும். எங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குது, ஆனா முக்கியமா இதுவும் ஒரு பிரச்சனை.
அப்போ அனுரகுமார நாயக்கர் சொல்லியிருக்கிறார், தாங்கள் பயங்கரவாத சட்டத்தை நீக்குவோம் என்று. நீக்கிறேன்டா, இப்போ நீக்கலோட ராசா வேணும். ஏன் எலெக்ஷன் நேரம் நீங்க நீக்குவோம்னு சொல்லி இப்படி பேச இருக்கீங்க? இவர் நீக்கலாடி நீக்க சொல்லுவோம், நீக்க சொல்லாடே உள்ளுக்குள்ள சிறப்புரிமை இருக்கு, குடியோட போய் உள்ளுக்கு இருப்பேன். எப்படி வசதி? Ramanathan Archuna.
அதெல்லாம் செய்யும். அதுக்காகத்தான் உங்களுக்கு ஒரு சீட் தர்ற எண்ணத்தோட எல்லாரும் இருக்காங்க.
ஓ, வெளியில வரைக்கும் வேண்டாம் பிடிக்கலாம், அதை ஒழிச்சு கொண்டு போய் நான் கொடியில போய் இந்த போத்து கொண்டு இருப்பேன்டா பாராளுமன்றத்துக்காக சிறப்புரிமை இருக்கு. ஒரு படிக்கணும், என்னென்ன இருக்கு என்னென்ன ரூல்ஸ் இருக்குன்னு எல்லாம் படிச்சு பார்த்துட்டு என்னென்ன செய்யணுமோ அவ்வளோதையும் செய்வேன்.
அது சரி
நான் செய்யலாதையும் செய்வேன்.
சரி, thank you.
கொஞ்சம் வெயிட் பண்ணு தம்பிங்க வா ராசா. அவன் எனக்கு உண்மையாவே எனக்கு தம்பி மாதிரி இல்லை, அவன் என்ன சொந்த தம்பி மாதிரி. இவ்வளோ நாளும் என்னோட காய்க்கல, கௌசல்யாவோட தான் காய்ச்சினான். கௌசல்யாவோட மிச்சத்தை கேளுங்க, அவன் என்னன்னு அவன் வடிவா சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்.
நான் ரிங்கோலேருந்து வந்தேன் அண்ணா. ரிங்கோலேருந்து வந்தேண்ணா.
ஓகே.
என்னன்னு சொன்னால் நான் ஒரு எனக்கு என்ன இந்த வன்னி பிரச்சனை இல்லை, இந்த கை அம்மா அப்பா எல்லாம் இழந்து அக்கா எல்லாம் இழந்துட்டேன். சரியான காயம் இருக்கு. எனக்கு ஒரு என்ன கவலைன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு தலைவன் இல்லைண்ணா. அது நீண்ட நாளாக சரியான கவலையாக இருந்தது. ஆனால் எப்போ இந்த சாவச்சேரி பிரச்சனையில் அண்ணா வந்து குரல் கொடுத்தாரோ அப்போ நினைச்சு நான் எங்களுக்கு கொண்டு ஒருத்தன் உருவாகி இருக்கிறான்னு சொல்லி எங்களால் வர முடியாமல் போயிட்டு சொன்னால் எங்களோட பிரச்சனை இல்லை அண்ணா நிறைய. அதை விட அண்ணா வன்னி தேர்தல் தொகுதி அங்கால கிழக்கு மாகாணம் எல்லாம் கேட்க இல்லை. அப்போ எங்களுக்கு அதால் ஆதரவு கொடுக்கிறான் போயிட்டு. ஆனால் கட்டாயம் அண்ணா சாகும் வரைக்கும் அண்ணாவோட கூட பயணிப்போம். கட்டாயம் அண்ணா வின் பண்ணுவார். 3 சீட் சுவர் வேணும் வேண்டா நான் சலஞ்சா சொல்கிறேன்.
சரி, கண்டிப்பா.
3 சீட் சுவர்
இவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கிறீங்க, இவ்வளோ பற்று வச்சுக்கிறீங்க.
நம்பிக்கை வச்சு கிட்டத்தட்ட 250 கிலோமீட்டர் கடந்து வந்தேன் நான். இப்படி 6 மணிலேருந்து நிற்கிறேன்.
Thanks thanks.
சந்தோஷமா இருக்கு.
ஆமாம் கட்டாயம் வெற்றியோட தான் போயிட்டா போவேன் நான்.
அவனுக்குள்ள கணக்க வெளி இருக்கு, அதில் சொல்ல இல்லாது அவனை தனிப்பட.
முடியாது, நான் சொல்ல முடியாது.
சொல்லுங்க.
எனக்கு வந்து இவ்வளவு காலம் சப்போர்ட் பண்ணதுக்கு thank you. அதோட இந்த இவர் வந்து எனக்கு நிறைய நாளாக டச்சில் இருக்கிறார்.
ஓகே.
ரீசெண்டாக ஒரு 2 வீக்ஸுக்கு முன்னுக்கும் என்னை பார்க்கறதுக்காக அங்கேருந்து வந்தவர். நாங்கள் கிளிநொச்சி போனதால் மீட் பண்ணலாம் போயிட்டு நேற்று இரவு முந்த நாள் ஃபோன் பண்ணி சொன்னார், அக்கா நாங்கள் ஃபேமிலியாக வேற போகிறோம் உங்களை பார்க்கறதுக்குன்னு சொல்லி. நான் சொன்னேன், இல்லை இல்லை நான் இல்லை, டாக்டரும் கொழும்பு போயிட்டேன்.
நானும் இங்க இல்லை, ஸோ வராதீங்க, நாங்கள் வேணா ஓட் போடுறாண்டு வாங்கன்னு சொல்ல அவர் சொன்ன விடயம். இல்லை நீங்க ஓட் போடலையாண்டாக்க இங்க யாருக்கு அக்கா போடுறது, யாருக்கு மட்டும் இங்க போடுறது ஒன்று தான், போடாம இருக்கிறது ஒன்று தான், நீங்க ஒருத்தரையுமே இங்க இறக்கி இல்லை, நாங்க உங்களை பாக்குறதுக்காக தான் வாரம்னு சொல்லி சொன்னேன். நான் ஒவ்வொரு தடவையும் நிறைய விமர்சனங்களால விளைவிக்க எனக்கு வார முதலாவது கோல் இவரையா தான் இருக்கும். அக்கா பின்வாங்கிடாதீங்க, உங்களை நாங்க நம்பிட்டு இருக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு ஒவ்வொரு இந்த போன்ல அடிக்கடி வார கோலும் இவர் கோலா தான் இருக்கும். இவர் நிறைய ஹிஸ்டரி இருக்குது, நான் எல்லாமே இவர் மூலமா கேட்டு தெரிஞ்சு கொண்டேன். நான் பழைய வரலாறுகள் என்ன, எனக்கு வயசளவுல அண்ணாவா இருந்தாலும் என் அக்கா அக்கான்னு கூப்பிடுறவர். நிறைய விஷயங்களை நான் கேட்டு அறிஞ்சு கொண்டேன்னா இன்னும் நான் கேட்டு அறிவேன். இனி மக்கள கையிலான் இருக்குது.
என்ன சொல்லுங்கண்ணா, இப்ப நிறைய பேர் சொல்றாங்க. இப்ப என்ன விஷயம்னு சொன்னா, இப்ப அரசியல், இப்ப எங்கட போராட்டத்தை வச்சு வன்னியில நடந்த யுத்தத்தை பற்றி தான் காய்ச்சி கொண்டு நிறைய பேர் அரசியல் செய்யறாங்கண்ணா. ஆனா அதுல நொந்தது நாங்கண்ணா, அதுல கை காலை கொடுத்தது நாங்கண்ணா. எங்க வீட்டுல 3 உயிரை கொடுத்து நாங்கண்ணா, 3 உயிரை கொடுத்துட்டு இருக்கிறேன். அக்கா உண்டு, அப்பா உண்டு, அம்மா உண்டு, சிதறி செய்தான். அஞ்ச பேருங்க கையில விரலில துடையில 46 தையல் இருக்கு, 2 காயம். இந்த காலம் உணர்ச்சி இல்லைண்ணா. சரியா? அப்படி நாங்க வலி சுமந்துருக்கிறோம். எங்களால ஏலான இழந்து இழந்து பார்த்தவே இல்லை. எங்களை வச்சு என்னண்ணா சம்பாதிக்கிறீங்க? உங்களை எத்தனை வருஷம்? எனக்கு 37 வயசு. இது வரைக்கும் வன்னி மண் ரெட்பானா வள்ளுவரம் விஸ்வம் தான் இருக்கிறாண்ணா. இது வரைக்கும் எங்களை தேடி ஒருத்தன் கூட வந்தது இல்லைண்ணா. தயவு செய்து சொல்றேன், ஒருத்தன் கூட வந்ததில்லை. அப்படி நொந்து போயிருக்கல. அதான் என்னன்னா, இந்த அர்ச்சனா டாக்டர்கிட்ட பிரச்சனை பார்த்து நாங்கள் பார்த்தோன்னு யோசிச்சோம், நாங்கள் படியெல்லாம் யோசிச்சோம், என்னடா இப்படி ஒரு அண்ணாவா இருக்காரு, சரி தந்த சுயநலத்தையும் விட்டு, எல்லாருமே சுயநலம் இருக்குண்ணா, இல்லைன்னு சொல்லுங்க, யாருக்காவது சுயநலம் இல்லையா? இருக்கு. அந்த சுயநலத்தையும் விட்டு தன் பதவியை விட்டு எவ்வளோ சம்பாதிக்கலாமா? அதெல்லாம் விட்டு இன்றைக்கு எங்களுக்காண்டி ஒருத்தன் குரல் கொடுக்குறான்னு சொன்னான்னா அவனுக்கு நாங்கள் உண்மையை என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நாங்கள் வன்னியில இருக்கிற இளைஞர்கள் ஜோதியை உயிரே கொடுப்போம்ண்ணா. சத்தியம். அந்த அளவு நாங்கள் ஏற்கனவே கொடுத்தோம், நாங்கள் முன்னுக்கு நின்னாங்க, சண்டை போட்டுச்சுனாங்க. எங்களுக்கு இதெல்லாம் சின்ன பிரச்சனை. ஆனால் விசுவாசம்ன்றதை ஒன்றா காட்டுறதுக்கு ஒரு நல்ல ஒரு தலைவன் இல்லாமல் இருந்தாங்க. சரி ஓகே, இப்போ ஓரளவு கிடைச்சிருக்குன்னா கட்டாயம் நாங்கள் தொடர்ந்து எங்களுக்கு அந்த ஒரு கட்டாயம் அவரை உருவாக்கி ஆகும். எங்களுக்கு அதுக்கு மேலே காய்ச்சின்னு சொன்னால் நான் அழுவேன்.
என்ன சந்தோஷமாடாப்பா எனக்கு இங்கே பாரு, கொஞ்ச நேரம் கூட நிக்க இல்லாம கிடக்கு. ஒரு அரசியல்வாதியால கூட பாதையில இப்படி ரங்க இல்லாது இதே காணமாடாப்பா சாய்கள் இந்த சந்தோஷமே.
ஏன் சார் முன்கூட்டியே வந்து நின்றுருக்கலாம் யாழ்ப்பாணத்தில் அவசர அவசரமாக வந்து போடுறது
ஓ இல்லையா, அப்ப நான் மகனை பார்க்க போனானடா அங்கே அவனை இப்போ கிட்டத்தட்ட 4 மாதம் 5 மாதமா பார்க்கல போய். அப்போ அவன் வர விடையில திருப்பி நான் பொய் சொல்லி போட்டு தான் விடிய விடிய காலம் வலிக்கிட்டு 2 மணிக்கு வலிக்கிட்டு ஓடியாரன். நான் இங்கே நிற்பேன் தொடர்ந்து. சரிதானே? நான் அப்படி எம்பி போஸ்ட் எல்லாம் கிடைச்சுன்னா கொழும்புல போயிருக்க மாட்டேன். ஒரு 2 நாள் போய் நின்றுட்டு மகனை பார்த்து திருப்பி இங்கே வந்து நிற்பேன்டா. யாழ்ப்பாணம்லாம் நிற்பேன் 3 நேரம். எந்த நேரம் வந்து என்னோட சந்திக்கிறான். வேற கேட்க போறீங்க. உங்களை எல்லாருக்குமே பெரிய thanks ராப்பா. வாழ்க்கையில மறக்க மாட்டேன் உதவியா.
4 மணிக்கு சந்திக்கலாம்.
சரி, அதுக்கு பிறகு அது கட்டாயம் தருவேன்.
போட்டு
இவ்வளோ தான் சொல்லு சாகரி.
மூன்று குறையாம வரும். மூன்று கோடு குறையாது.
ரைட், நன்றி.
ரெண்டாவது ஒரு சீட் கிடைச்சாலும் பாக்குவாங்க.
ஒரு சீட்டு பாதி சீட் கிடைச்சாலும் அந்த ஆட்டோல
அன்றைக்கு ஆட்டோல இருக்க வேண்டாம், சில கேள்விகள் இருக்குது.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
ரெண்டாப்புற வாங்க.
சரி, ஓகே, thank you Anna, thank you.
கட்டாயம் மூன்று குறையாது.